வணக்கம் நண்பர்களே. அறுபது வயசுக்கு மேலே போனால் கால்கள் நடுங்குதா? நடக்கிறப்ப பிடிப்பு வருதா? படிக்கட்டில் ஏறினாலே மூச்சு வாங்குதா? இரவில் கால்வலி, எரிச்சல், தசை இழுப்பு, இது காரணம் வயசு மட்டும் இல்லைங்க, உணவு குறைபாடும் காரணமாக வரும். ஸோ இன்னைக்கு வீடியோவில் வயதானவர்களுடைய கால்களுக்கு எலும்பு, தசை, நரம்பு மூன்றுக்குமே ஒரே நேரத்தில் சக்தி தரக்கூடிய அஞ்சு பாரம்பரிய தமிழ் உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மருந்து இல்லைங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லைங்க, நம்ம பாட்டி காலத்து உணவுகள் தான். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் கால்வலி, கைவலி, மூட்டு வலி எல்லா வலியுமே பறந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய உணவு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு உணவு. ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முதலாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா பார்லி அரிசி கஞ்சி தாங்க. இது ஏன் ரொம்ப ரொம்ப வயதானவர்களுக்கு அவசியம்னா, கால் மூட்டு வலி, முழங்கால் சத்தம், அந்த நடை தளர்வு, இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புத தீர்வை கொடுக்கக்கூடியதான் இந்த பார்லி அரிசி கஞ்சி. இந்த கஞ்சியை நீங்கள் சாப்பிட உடனே உங்களுக்கு மூட்டு வீக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். கால்களுக்கு எண்ணெய் போட்ட மாதிரி நீங்கள் சீராக நடக்க முடியும். நரம்பு பலவீனம் குறையும். சர்க்கரை, கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டில் வரும். இதை எப்படி சாப்பிடணுங்கிறத பார்த்தலாம். இரவில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் மட்டும் பார்லி அரிசியை எடுத்து ஊற வச்சிருங்க. காலையில் கஞ்சி போட்டு சிறிது உப்பும் சீரகமும் கலந்து கஞ்சி மாதிரி நல்லா நல்லா கிண்டி எடுத்துக்கிறங்க. இதை வெறும் வயிற்றில் குடிக்கணும். இதை நீங்கள் நாற்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த மூட்டு வலி, காலையில் எந்திரிக்கும் போது வரக்கூடிய வலி, அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா அதுதாங்க கருப்பு உளுந்து களிங்க. இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, உளுந்து இல்லாத வீடு வலிமை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியம்னா, தசை சுருங்குதலுக்கு இது நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடியது. நடக்கும்போது கால்கள் சோர்வாகும், அதை சரி செய்கிறதுக்கு, உட்கார்ந்து எழுந்தாலே சிலருக்கெல்லாம் வலி ஏற்படும், அதை எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த கருப்புளுந்து களி வந்து உதவி பண்ணுது. இந்த கருப்பு உளுந்து களி எலும்பு, தசை ரெண்டையுமே கட்டுமானமாக வச்சுக்கிறதுக்கு, நல்லா பலமாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த களியை சாப்பிட்டா என்ன மாதிரியான நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னா, கால் தசைகள் வந்து நல்லா தடிப்பாகும். அதாவது நல்லா கால் தசைகள் வந்து நல்லா Strong ஆகும். எலும்பு பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வராது. அதாவது எலும்பு தேய்மானம், இந்த மாதிரியான எலும்பு சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்களுடைய ஆயுசுக்குமே வராது. முக்கியமாக இப்போ வரக்கூடிய இந்த ஆஸ்ட்ரோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையுமே குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உடல் நடுக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த களியை கா சாப்பிடக்கூடிய சரியான முறை என்னென்னா, கருப்பு உளுந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அதை அரைச்சி நீங்கள் களியாக கிண்டணும். அது கூட நீங்கள் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏன்னா ஏலக்காய் போடும் பொழுது இன்னும் உங்களுக்கு கூடுதலான ஆரோக்கியம் கிடைக்கும். அப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு இல்லை கருப்பட்டி கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து விதமான வலிகளுமே சரியாயிரும். கால் வலியாக இருந்தாலும் சரி, இடுப்பு வலியாக இருந்தாலும் சரி, முதுகு வலி, எல்லா வலிகளுக்குமே ஒரு சிறந்த ஒரு உணவுனா கருப்பு உளுந்து களிதாங்க. அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. இதை வாரம் இரண்டு முறை சாப்பிட்டா கூட உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக இதை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றீங்கன்னா இதில் நீங்கள் சர்க்கரை போடுறத கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். எல்லாருக்குமே ஒரு சிறந்த உணவுனா அது கருப்புளுந்து களிதாங்க. முக்கியமாக பெண்களுக்கு, பெண்களுடைய கர்ப்பப்பையை வலுப்படுத்துறதுக்கு, அவங்களுடைய முதுகெலும்பை வலுப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே சிறந்தது கருப்புளுந்து களிதாங்க. நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா அதுதாங்க சத்து மாவு கஞ்சி. இந்த சத்து மாவு கஞ்சியை எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு தேவையானது வந்து ராகி, கம்பு, சோளம், பச்சை பயிறு, கடலை. கடலைன்னா நம்ம பொட்டுக்கடலையும் எடுத்துக்கலாம், இல்லை வேர்க்கடலை கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாமே நம்மளுக்கு என்ன எது அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஆனால் கடலை ஏதாவது ஒரு கடலையை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. ஸோ இந்த அஞ்சு ஐட்டத்தையுமே நீங்கள் எடுத்து நல்லா ராகி, கம்பு, சோளம் இது எல்லாமே மாவாக கிடைச்சாலும் நீங்கள் கடையில் வாங்கிக்கிறீங்க. இல்லை இதே இதில் வெளியில் ரெடிமேடாக வந்து விற்கிறாங்க நிறையா, அந்த மாதிரி கிடைச்சாலும் சரி, இது எல்லாத்தையுமே நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவை எடுத்துகிட்டு நீங்கள் அதை கஞ்சியாக தண்ணி ஊற்றி நல்லா கஞ்சியாக கிண்டி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கஞ்சி, இந்த சத்து மாவு கஞ்சி நீங்கள் சாப்பிட்றனால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும்னா, உங்களுக்கு தசை பலம் வந்து ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய தசை வந்து நல்ல பலமாக ஆரம்பிக்கும். எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து இதை நீங்கள் சோளம்லாம் ஆட் பண்ணுறதுனால அந்த கொழுப்பு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆரோக்கியமான எடையில் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த தேவையற்ற கொழுப்பு, அந்த ஊழ சதையெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் குறைஞ்சிரும். உங்களுக்கு வந்து சக்தி நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால உங்களுக்கு கால்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ நடக்கிறதுக்கு தேவையான எனர்ஜி வந்து கிடைக்கும். அந்த கால்களில் ஏற்பட்ட அந்த பிடிப்பு, இழுப்பு இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த சத்துமாவு கஞ்சி எடுக்க எடுக்க உங்கள் நாள் முழுக்க நல்லா சுறுசுறுப்பாக நீங்கள் ஆக்டிவாக இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இது எந்த டைமில் குடிக்கணும்னா காலைல பத்து மணி இல்லைன்னா பதினோரு மணி அந்த டைமில் குடிங்க. இல்லைன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு குடிங்க. இதில் வந்து பாலெல்லாம் நீங்கள் எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் கஞ்சியாக நீங்கள் ரெடி பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி இது வந்து நாங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா லைட்டாக சுடு தண்ணியில் அந்த ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து போட்டு அப்படியே நீங்கள் குடிக்கலாம்.
அடுத்து நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா நாட்டு மீன் குழம்பு நம்ம சாப்பிடணும். இது பாட்டி சொன்ன ரகசியம். ஏன்னா மீன் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய மூட்டுகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக நாட்டு மீன்களில் வந்து ஒமேகா த்ரீ இருக்கும். ஸோ அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கும், கால்சியம் இருக்கும், விட்டமின் டி இருக்கும். ஸோ நாட்டு மீன்களாக பார்த்து நம்ம வாங்கி சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும்னா கால் மூட்டு வலி குறைய ஆரம்பிக்கும், நரம்பு பலவீனம் சரியாகும், இரவில் வரக்கூடிய அந்த கால் பிடிப்பு எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த மீன் நல்லது? ஏன்னா நம்ம சும்மா சொல்லிட்டோம், நாட்டு மீன் சொல்லிட்டோம், அப்போ எல்லோரும் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க, எது நாட்டு மீன் தெரிலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் மறுபடியும் சொல்கிறேன், நாட்டு மீன்னா என்ன, நெத்திலி மீன் இருக்குல்ல, நெத்திலி மீன், அயில மீன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அயில மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாட்டன் இந்த மாதிரி சொல்கிறாங்களா, மத்தி, இந்த மீன் எல்லாமே வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மீன் தான். ஸோ இந்த மீன்களை நீங்கள் அடிக்கடி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த கால் பிடிப்பு, கால் வலி இதெல்லாமே சரியாகும். நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்தால் கூட போதும். ஆனால் இந்த மீன்களை நீங்கள் வறுத்து சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஆவியில் ஸ்டீமில் வச்சுட்டு அதை நீங்கள் சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிடலாம். ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய அந்த அற்புதமான உணவு என்னென்னா முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் ஏன் இதை மூத்தவர்களுக்கு அமிர்தம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இதில் வந்து கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் இருக்குது. இதனால் என்ன நன்மை கிடைக்கும்னா கால் வலி வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும், எலும்பு வந்து உறுதியாகும், ரத்த ஓட்டம் நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரத்த ஓட்டம், அது ரத்த ஓட்டம் இருந்துச்சுன்னா அங்கே வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னா வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை எடுத்துக்கலாம். இதை கூட்டாவோ சாம்பாரோ பொரியலாவோ எடுத்துக்கலாம். இல்லைன்னா முருங்கைக்கீரையை சிறிது எண்ணெய் விட்டு அதை வதக்கி அதை நம்ம சாப்பிட்டோம்னா இன்னமும் உங்களுக்கு பலனை இரட்டிப்பாக கிடைக்கும். முருங்கை பூவையும் எண்ணெயில் போட்டு வதக்கி சாப்பிடவும் செய்யலாம், கீரையும் வதக்கி சாப்பிடலாம். வயதானவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிக குளிர்ந்த ஜில்லுன்னு இருக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்து பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட ஸ்நாக்ஸ், அதாவது முறுக்கு, காராச்சவு, அதிக ரொம்ப வருஷமாக தயாரித்த பொருட்கள், ஊறுகாய், இந்த மாதிரி ரெடிமேட் சப்பாத்தி, நூடுல்ஸ், இந்த மாதிரி பேக்கெட்டில் என்னென்ன ஐட்டங்கள், என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் அடைச்சிருக்காங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக செஞ்சது உடனடியாக அப்படி தான் சாப்பிடணும் தவிர வருஷக்கணக்காக பேக்கெட்டில் அடைச்சதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே மாதிரி அதிகமாக சர்க்கரை, வெள்ளை சுகரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அடுத்து தினமும் டீ காஃபி குடிக்கிற முறையை நீங்கள் கட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த கால்வலி, கைவலி எல்லாமே வேகமாகவே சரியாக ஆரம்பிக்கும். இல்லைன்னா இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கால் நரம்புகள் வந்து பலவீனத்தை இன்னமும் அதிகப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வலிக்குது வலிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இந்த பழக்கங்களையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சரியே ஆகாது, இன்னமும் வலி அதிகரிக்க தான் செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த பழக்கங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
நாளைக்கான ஒரு ரொட்டீன் பழக்க வழக்கங்களை நம்ம குயிக்காக பார்த்துடலாம். நீங்கள் காலையில் பார்லி கஞ்சி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியானம் நாட்டு உணவுகள் கீரையை நீங்கள் எடுத்துக்கலாம். மாலை நேரத்தில் சத்து மாவு கஞ்சி எடுத்துக்கலாம். நைட்டு ரொம்ப லேசான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏழு நாட்களும் மாற்றி மாற்றி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம், அதாவது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் நீங்கள் கண்டினியூவாக இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கால் வலி, பிடிப்பு, பலவீனம் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மருந்து இல்லாமல் உணவிலே ஆரோக்கியமாக ஆகலாம். Thank you.